Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens. Mr. Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
நினைத்தாலே முக்தி தரும் ஒரு ஸ்தலம் tiruvannamalai அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக திருவண்ணாமலையினுடைய சிறப்புகள் அப்படின்னா அது என்னென்ன விஷயம்?
ஏன்னா எல்லா இடத்துலையும் மலை ஏறி நம்ம சுவாமியை வழிபடுறோம். ஆனால் tiruvannamalai யில தான் மலையையே சுவாமியாக வழிபடுறோம். சித்தர் பெருமக்கள்ல இருந்து தேவாதி தேவர்களும் அந்த தேவனை காண முயற்சி பண்ண ஒரு தலம்னா அது tiruvannamalai. விஷ்ணுவாலையும் பிரம்மாவாலையும் கண்டறிய முடியாத, தொட முடியாத, நெருங்க முடியாத நெருப்பு பிழம்பா நின்று தணிஞ்ச ஒரு இடமா tiruvannamalai சொல்லப்படுது. நீங்க அங்க எப்படி அந்த கிரிவல பாதையில சுத்தி வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம போயிட்டு அங்க பேசிக்கிட்டு Girivalam நடக்கிறதுலையோ, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆவரேஜா ஒரு 4.5 மணி நேரத்துக்குள்ள சுத்தி முடிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். 4.5 மணி நேரம் சிவ சிந்தனையோடு இருக்கீங்கன்னா உண்மையிலேயே உங்க உடம்புல எந்த அளவுக்கு சுத்த உஷ்ணம் மேலோங்கும்னு பாருங்க.
அண்ணாமலையாருடைய மனசுல நம்மளும் இடம் பெறணும் அப்படின்னா அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன சார்?
நீங்க எப்பவுமே அடிக்கடி நான் வலியுறுத்தி சொல்றது ஒண்ணுதான், உங்க வாழ்வை தர்மத்தின் பாதையில வச்சுக்கோங்க. நீங்க சுவாமியை வேணுனாலும் வேண்டல்னாலும் Annamalaiyar உங்க வீட்டுல வந்து குடியிருப்பார், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. எப்பவுமே அன்பும் கருணையுமா இருங்க. நீங்க அன்பு கருணைங்கிற ஒண்ணு உங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கனாலே.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும், குறிப்பா மக்கள் கூட்டம் படையெடுத்து கொண்டிருக்கின்ற திருவண்ணாமலையின் சிறப்புகளை பகிர்ந்து கொள்வதற்காகவும் நம்ம கூட ஜோதிடர் YogiJayaprakash சார் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நினைத்தாலே முக்தி தரும் ஒரு ஸ்தலம் tiruvannamalai அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக திருவண்ணாமலையினுடைய சிறப்புகள் அப்படின்னா அது என்னென்ன விஷயம் சார்?
நீங்க சொன்ன மாதிரி நினைத்தாலே முக்தி தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. உண்மையுமே அதுதான். நம்ம நினைப்பு வச்சுதான் நம்மளுடைய முக்தியே இருக்கு, அதாவது எண்ணங்களை தொடர்புபடுத்தி தான் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்ங்க. புகழ்ச்சிக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தலம்னா அது tiruvannamalai, சரிங்களா? சிவன் வந்து தன்னையே மலையாக உருவெடுத்து கொண்ட ஒரு இடம். ஏன்னா எல்லா இடத்துலையும் மலை ஏறி நம்ம சுவாமியை வழிபடுறோம். ஆனால் tiruvannamalai யில தான் மலையையே சுவாமியாக வழிபடுறோம், சரிங்களா? அது ஒரு சிறப்பு. கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் வந்து தினமும் போலீஸ்காரங்க கூட ஜாகிங் போவாங்களான்னு நமக்கு தெரியாது, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு மிலிட்ரி ட்ரைனிங் மாதிரி 14 கிலோமீட்டர். நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன பிள்ளைகள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் அப்படியே நடந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன் நடக்கிறேன்னு கேட்டால் அந்த வேண்டுதல் இந்த வேண்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு. அது மக்கள், பக்தர்கள் கூட்டம், இந்த பௌர்ணமி அது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. அந்த மண்ணை நீங்கள் பார்த்தீங்கன்னா tiruvannamalai அந்த எப்படி சொல்லுவோம், பேசும்போது கூட பாருங்க புல்லரிக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம யாரெல்லாம் ஒரு வழிகாட்டியாக வச்சிருக்கோமோ அதில் பெரும்பான்மையான ஆட்கள் டச் பண்ணாத அந்த ஒரு அமைப்பே கிடையாது tiruvannamalai யை. உதாரணத்துக்கு ரமண மகரிஷி மாதிரி ஒரு யோகியை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு பெரு நபர்கள்ல இருந்து இந்த பல ஆன்மீக சித்த பெருமார்களினுடைய தொடர்பை பெறுகின்ற ஒரு மகத்தான மண் அப்படிங்கிறது tiruvannamalai. ஏன்னா எனக்கு இது வரைக்கும் நான் எந்த கோவில்களுக்குமே பெருசாக போனது கிடையாது. நான் போன ஒரே கோவில் அது மட்டும்தான், சரிங்களா? அதை தாண்டி ஒரு முறை காளகத்தி போயிருக்குன்னு வச்சுங்களேன். சிவபெருமானுடைய அக்னி தலம். எனக்கு இந்த பஞ்சபூதங்கள், ஏன்னா பஞ்சபூதங்களுக்கு சிவபெருமான் வந்து ஒரு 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 மூலாதாரமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அக்னி வந்து அதில் ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு. ஏன்னா நம்ம இவ்வளவு நாள் வந்து ஆன்மீகத்தில் வந்து உயர்நிலை அடையணும், நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்களே, குண்டலினியை மேலே ஏற்றணும், முக்தியை பெறணும், ஆன்மாவை விழிப்படைய செய்ய வைக்கணும். இது எல்லாத்துக்குமே அடிப்படை ஆதாரம் சுத்த உஷ்ணம்னு சொல்லுவோம், சரிங்களா? அந்த உஷ்ணத்தை ஆதாரமாக கொண்ட ஒரு தலம் தான் அக்னி தலம் தான் அது, சரிங்களா? நம்ம புராண ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அகந்தையை ஒழிக்கக்கூடிய ஒரு தலம். அந்த மாதிரி சித்தர் பெருமக்கள்ல இருந்து தேவாதி தேவர்களும் அந்த தேவனை காண முயற்சி பண்ண ஒரு தலம்னா அது tiruvannamalai. ஸோ tiruvannamalai ன்னு அதை பேசிக்கிட்டே போகலாம். திருவண்ணாமலைங்கிற பேரே ஒரு மகத்துவமானது தான், சரிங்களா? ஏன்னா தொட முடியாத அல்லது நெருங்க முடியாத, அண்ணுதல் அப்படின்னா தொடுதல் அப்படின்னு அர்த்தம், அல்லது நெருங்குதல்னு அர்த்தம். அண்ணா அப்படின்னா தொட முடியாத அப்படிங்கிற அமைப்புகள்ல, ஏன்னா இறைவனுக்கு நம்ம என்ன சொல்லுதுங்க, நம்மளாம் சாதாரண மனிதர்கள். விஷ்ணுவாலையும் பிரம்மாவாலையும் கண்டறிய முடியாத, தொட முடியாத, நெருங்க முடியாத நெருப்பு பிழம்பா நின்று தணிஞ்ச ஒரு இடமா tiruvannamalai சொல்லப்படுது. அப்படின்னு அது உண்மையா பொய்யாங்கிறது ரெண்டாவது பட்சம். அந்த அளவுக்கு மகத்துவமான ஒரு இடம் அப்படிங்கிறதுல நம்ம மாற்றுக்கிறது கிடையாது, சரிங்களா?
சார், இப்போ பொதுவாக பௌர்ணமி நாளில் tiruvannamalai girivalam போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கலாம், வேண்டுனது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பரவலான விஷயம் மக்களினுடைய மனங்கள்ல நிறைஞ்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அங்க இருக்கக்கூடிய Annamalaiyar வந்து ஒரு ஒரு விசேஷமான தெய்வம், அக்னி தலம். ஏன்னா நீங்க முக்தியை நோக்கி எந்த மார்க்கத்தில் ஓடினாலும் அந்த முக்திக்கு முன்பாக நம்ம பண்ற ப்ராசஸ்ல உருவாகிறது சுத்த உஷ்ணம் தான், சரிங்களா? அதனால அதை வந்து ஒரு முக்தியின் தலமாகவே நம்ம கருதி வழிபாடு செய்யறது பக்தர்களுக்கு வைக்கிற ஒரு அடிப்படையான வேண்டுதல், சரிங்களா? நீங்க எதை வேணாலும் நினைச்சு போங்க, அது கிடைக்கும் கிடைக்காது, அது உங்களுக்கும் சிவபெருமானுக்குமான பஞ்சாயத்து, அதுக்குள்ள நான் வர விரும்பல. ஆனா அந்த தலம், அதாவது என்னன்னாங்க, ஒரு ஜவுளி கடைக்குள்ள போயிட்டு நம்ம பழம் இருக்கான்னு கேட்டால் பிரயோஜனம் இல்லை, சரிங்களா? அதே ஜவுளி கடைக்குள்ளே போயிட்டு 2 கிலோ பாசி பயிர் கொடுங்கன்னு கேட்டாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு நல்ல உயர்நிலை அமைப்புகளை ஆன்மாக்கே சாப்பாடு போடுற ஒரு இடம் அந்த tiruvannamalai. நம்ம போயிட்டு தேகத்துக்கான தேவைகளை அங்கே பூர்த்தி செய்கிறதுக்கு அது அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் ஜாதகப்படி கிடைக்கணும்னு இருந்தால் தான் கிடைக்குங்க. tiruvannamalai போய் நீங்கள் 14 கிலோமீட்டர் 4 மணி நேரத்தில் Girivalam போனாலும் உங்கள் ஜாதகப்படி கிடைக்காதது எதுவும் tiruvannamalai கொடுக்காது. அதில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். அப்போ என்ன tiruvannamalai மகத்துவமானது, பெரிய சிறப்பானது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஆன்மாவுக்கு மிகப்பெரிய சிறப்பான ஒரு ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கிற ஒரு அற்புதமான தலம், சரிங்களா? ஏன்னா அங்கே இருந்த சித்த புருஷர்களுடைய அந்த அதிர்வலைகள் இன்னைக்கும் அந்த இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த சுத்த உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அங்கே நிறைய மகான்களினுடைய வைப்ரேஷன் இருக்குது. அந்த விதத்தில் ஆன்மாவையே முக்தி பெறக்கூடிய ஒரு ஹை லெவல் எதிர்பார்ப்பையே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தலமாக அது இருக்கும்போது இந்த லோக்கலைஸ்டு திங்ஸை போயிட்டு நம்ம அங்கே கேட்கறது நியாயமாக இருக்குமான்னு எனக்கு தெரியல.
உண்மையிலேயே நீங்க வேண்டுற வேண்டுதல்கள் எல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா ஒரு நல்ல ஆன்ம வழிகாட்டுதல் நிச்சயமா tiruvannamalai போனா கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரி.
சார், இப்போ பொதுவாக அந்த 14 கிலோமீட்டர் கிரிவல பயணம் அப்படிங்கிறத எப்படி நம்ம போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நல்லதாக இருக்கும் சார்?
இங்கிருந்து ஆரம்பிக்கணும். அதை சுத்தி வருகையில அங்கங்க இந்திரலிங்கம், யமலிங்கம், வாயுலிங்கம், லிங்கங்கள் இருக்கு. இந்த லிங்கத்துல ஆரம்பிச்சு இந்த லிங்கம் வரைக்கும் முடிக்கணும் அப்படின்லாம் விதிகள் இருக்கு. சரிங்களா? எப்பவுமே நான் அடிக்கடி ibcல சொல்றது தான், விதிகளுக்குள்ள ஆன்மீகம் இல்லை. நீங்க விதிகளை விட்டுருங்க. இன்னும் சொல்ல போனா 14 கிலோமீட்டர் நீங்க போகணும், 15 கிலோமீட்டர் போகணும், கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம். நீங்க அங்க எப்படி அந்த கிரிவல பாதையில சுத்தி வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து குறிப்பா அந்த பெண்கள் போகும்போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அக்கம் வீட்டுக்கதை, பக்கத்து வீட்டுக்கதை இதை பேசிட்டு போறாங்க. ஆண்கள் போகும்போது ஒர்க்ல இருக்கிற ப்ரெஷர் இதையெல்லாம் பேசிட்டு போறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடணுங்க. நம்ம போயிட்டு அங்க பேசிக்கிட்டு Girivalam நடக்கிறதுலையோ இல்லை அங்க இருக்கிற கடைகள்ல சாப்பிட்டுக்கிட்டு ஆறாமற அங்க ரசிச்சுக்கிட்டு போகிறதுக்கோ நம்ம சுற்றுலா போகலை. நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும். நம்மளே ஏதோ ஒரு வேண்டுதலோடவோ இல்லை ஏதோ ஒரு தேடுதலோடவோ தான் tiruvannamalai க்கு போகிறோம்ங்க. எந்த அமைப்பை நீங்க வேண்டி போனாலும் அந்த நோக்கம் தான் உங்க மனசுல இருக்கணும். சரிங்களா? இதுல நம்ம வந்து கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், கடன் தீரணும், சொத்து வாங்கணும் அப்படின்னு வரவங்களை விட்டுருவோம். சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கான பதில் எனக்கு உண்மையிலேயே தெரியாது. தெரியாத நம்ம தப்பா வழிகாட்ட முடியாது. ஆன்ம தேடுதலுக்காக யார் போறீங்களோ, அதாவது அடியார் பெருமக்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவா இருக்கணும். நீங்க என்னங்க சிவ சிந்தனையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு 14 கிலோமீட்டர் ரூட்டை போட்டுன்னு அவங்க சொல்லியிருக்கலாம் இல்லையா, வாங்க கோயிலுக்குள்ள இருந்து ஒரு 1/2 அன் ஹவர் வேண்டிட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். 14 கிலோமீட்டர் போட்டு உங்களை ஒரு 4லிருந்து 5 மணி நேரம் அந்த வைப்ரேஷனுக்குள்ள உங்களை நிறுத்துறதுக்கு காரணம் என்னன்னா அந்த சிவ சிந்தனையோடு நீங்க இருக்கணும். நீங்க வள்ளல் பெருமானினுடைய மகா உபதேசம், பேருபதேசம்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதோட ஃபர்ஸ்ட் பார்ட்ல அவர் சொல்லுவார், சுத்த உஷ்ணத்தை உருவாக்குறதுக்கு ஒரு 2-3 வழிகளை சொல்லுவாரு. அதுல அன்பு, கருணை அதுதான் இறுதி. ஆனா அந்த பக்தி மார்க்கத்தை பத்தி அவர் பேசும்போதுங்க, இறைவனையே நினைச்சு உருகி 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 நம்ம அந்த அந்த மெருகு ஏறும்போதுங்க நம்ம உடம்புல சுத்த உஷ்ணத்தை உருவாக்கி முதல் திரை விலகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு ஐயா. அதை எதை வச்சு சொல்றாரு? அந்த இறைவனை நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இறைவனை நீங்க விசாரம் செய்யணும்னா நினைச்சுக்கிட்டே இருங்க, அவரை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருங்க. அப்போ அந்த விசாரம்னு சொல்லக்கூடிய அந்த சிந்தனையில, அதனாலதான் சொன்னாங்க சித்தத்தில் சிவனை வைத்தால் நீங்க எவனையும் வெல்லலாம். அந்த எவனைங்கிறது நம்மளுடைய ஆன்மாவை வெல்வதுதான். சரிங்களா? அதனால சித்தத்துல நம்ம சிவனை வைக்கணும். இப்போ நீங்க அதை tiruvannamalai போய் தான் வைக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி வரும். வைக்க வேண்டாம், நீங்க வீட்டில இருந்து கூட வைக்கலாம். ஆனா நமக்கு இங்க வந்து வைக்கணும்னு தோணாது. சரிங்களா? அங்க போகும்போது அந்த சித்தத்துல சிவனையே வச்சுக்கிட்டு நீங்க 14 கிலோமீட்டர் சுத்தும் போது, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆவரேஜா ஒரு 4.5 மணி நேரத்துக்குள்ள சுத்தி முடிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். 4.5 மணி நேரம் சிவ சிந்தனையோடு இருக்கீங்கன்னா உண்மையிலேயே உங்க உடம்புல எந்த அளவுக்கு சுத்த உஷ்ணம் மேலோங்கும்னு பாருங்க. நீங்க வாசி யோகம் போன்ற தியான முறைகள்லாம் பின்பற்றும் போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த குண்டலினி ஆரம்பிக்கிற அந்த சக்கரத்துல இருந்துங்க முதுகு முழுக்கவும் உங்களுடைய முதுகு பகுதி இருக்கானே உங்களுக்கு தெரியாது.
அப்படியே ஒரு அனல் பறக்கிற மாதிரி ஒரு உஷ்ணம் அப்படியே மேலேறும். அந்த உஷ்ணம் நீங்க பக்தியில இறைவனை நினைச்சு சிந்திச்சுக்கிட்டே இருந்து tiruvannamalai போகணும்னு அவசியம் இல்லை. உங்க வீட்டு திண்ணையில உட்காந்து சிந்திச்சாலும் கூட அந்த உஷ்ணம் ஏறும். ஏன்னா நம்ம வீட்டுல சிந்திக்க மாட்டோம். அதனால அந்த இடங்கள் போகும்போது மகான்கள் வாழ்ந்த வைப்ரேஷன் இருக்கும்போது அந்த வைப்ரேஷன் நமக்கு ஹெல்ப் பண்ணும். அவ்வளவுதான். அதுதான். உடனே tiruvannamalai மண்ணு தான் மகத்துவம், மற்ற மண்ணெலாம் மகத்துவம் மற்றது அப்படின்னு கிடையாது. மண்ணுல மகத்துவம் கிடையாது. அந்த மகேசனை நினைக்கிற மனசுலதான் மகத்துவம் உண்டு. நீங்க மனதார நினைச்சிட்டீங்கன்னா உங்க மனதுக்குள்ள tiruvannamalai உண்டுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். திரும்ப திரும்ப நம்ம முதன்மைப்படுத்துறது மனநிலையை தான். அந்த மனநிலைக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டர் தான் tiruvannamalai. அதை நம்ம உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இந்த 14 கிலோமீட்டர் சிவ சிந்தனையோட நம்ம ஒருங்கி அந்த சிவனையே சிந்திச்சு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த திரை விலகிறோம் ஐயா சொல்ற மாதிரி. அந்த உஷ்ணம் உடம்புல ஏறுங்க. அந்த உஷ்ணத்தை உருவாக்குறது தான் திருவண்ணாமலையினுடைய முதன்மையான ஒரு நோக்கம். அது அக்னிதளமா இருக்கிறது பிரச்சனை இல்லை. இறைவனை நினைச்சு நினைச்சு உங்களுக்குள்ள நீங்க அந்த யோக அக்னியை தூண்டணும். தூண்டிட்டீங்கன்னா குண்டலினி விழிச்சிரும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமானது. அதனால சிவ சிந்தனையோடு இறை சிந்தனையோடு நீங்க அங்க பயணம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த சிந்தனை உங்களுக்குள்ள உருக்கத்தையும் உணர்ச்சியையும் மேல எழும்பிருச்சு. ஏன்னா எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, சிவனையே நினைச்சுக்கிட்டு போவாங்க. நினைக்கிறது பிரயோஜனம் இல்லை. அந்த உருகணும். அந்த உருக்கம் எப்போ வரும்னா உணர்வு மேலோங்கும் போது தான் வரும். அந்த உணர்வுங்கிறது தாங்க அந்த ஒரு ஃபியூவல். அது இல்லைன்னா நினைப்பு முக்கியம் இல்லை. உங்க எண்ணத்துக்கு எந்த பலமுமே கிடையாது. அந்த சிந்தனை உணர்வு கலக்கும் போது தான் உஷ்ணத்தை ஏற்படுத்தும். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா?
சார், இப்போ பொதுவாக Annamalaiyar அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் tiruvannamalai அப்படிங்கும் பொழுது, அப்போ அந்த அண்ணாமலையாருடைய மனசுல நம்மளும் இடம் பெறணும் அப்படின்னா அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன சார்?
நீங்க Girivalam போங்க, போகாம இருங்க, அது ரெண்டாவது விஷயம். நீங்க அங்க போயிட்டு சாமியை வணங்குங்க, வணங்காதீங்க, அது ரெண்டாவது விஷயம். நீங்க எப்பவுமே அடிக்கடி நான் வலியுறுத்தி சொல்றது ஒண்ணுதான், உங்க வாழ்வை தர்மத்தின் பாதையில வச்சுக்கோங்க. நீங்க சாமியை வேணுனாலும் வேண்டல்னாலும் Annamalaiyar உங்க வீட்டுல வந்து குடியிருப்பார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. எப்பவுமே அன்பும் கருணையுமா இருங்க. நீங்க அன்பு கருணைங்கிறத ஒண்ணு உங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கனாலே அது 1500 திருவண்ணாமலைக்கும் மேலான பலனை நிச்சயமா தரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க அங்க போய் வேண்டணுங்கிற கேள்வியை கேட்டதுனால நான் இதை சொல்றேன். என்னன்னாங்க, நீங்க எந்த தலத்துக்கும் போங்க, தலம் மகத்துவமானது அல்ல, அங்க இருக்கிற தெய்வத்தின் தன்மை தான் மகத்துவமானது. அப்படி இருக்கும்போது Annamalaiyar என்ன தன்மையாக இருக்கிறார்? சுத்த உஷ்ணத்தை தருகிற அக்னி பிழம்பா நின்ன இடம். அதுதான் குண்டலினி சக்தியை குறிக்கிற ஒரு சுத்த உஷ்ணம். அது உங்களுக்குள்ள உருவாகணும்னா யோக மார்க்கங்கள் நீங்க போகணும்னு அவசியம் இல்லை. பக்தி ஒரு மார்க்கத்துக்கு இன்னொரு மார்க்கம் சலைச்சதே கிடையாதுங்க. நீங்க அன்பும் கருணையுமா இருந்து இறைவனை உருகி உருகி உருகி, இங்க பாருங்களேன், நீங்க இறைவனை நினைக்கிறீங்க அப்படின்னா பிற உயிருக்கு தீங்கு செய்யணுங்கிற எண்ணம் உங்ககிட்ட மேலோங்காது. ஏன்னா அந்த சாத்வீகத்துக்குள்ள ஒன்ஸ் ஒரு மனசு போயிருச்சு அப்படின்னா அந்த சுவையை உணர்ந்துரும். அந்த சுவையை உணர்ந்துருச்சுன்னா அது கீழே இருக்கிற சுவைகளை அது பெருசா எதிர்பார்க்காது. சரிங்களா? அதனாலதான் யோகிகள்லாம் அந்த காமத்தை கட்டுப்படுத்தி இந்த புற வஸ்துக்களை கட்டுப்படுத்தி யோக நிலையில சித்தத்துல சிவனை வச்சு இறைவனை அடைஞ்சாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு அமிர்தத்தை விட்டுட்டு நம்மளாம் இங்க கிடைக்கிற நார்மலான தேனை பெருசா பேசிக்கிட்டு இருப்போம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல முழுக்க சிவ சிந்தனையோடு இருக்கணும். நீங்க எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபட்டுங்க, ஆனா தர்மத்தின் பாதையிலையும் அன்பு கருணையின் பாதையிலையும் வச்சுக்கிட்டீங்கன்னா Annamalaiyar மனசுல நம்ம எளிமையா இடம் பிடிச்சிடலாம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதை விட்டுட்டு நானும் Girivalam போனேன்னு போகிறது, அங்கே எதையாவது ஜூஸை குடிச்சிட்டு பாட்டிலை குடிச்சிட்டு அங்கங்கே போட்டு tiruvannamalai சுற்றுவட்ட அந்த என்னதுங்க சுற்றுப்பாதையை அசுத்தப்படுத்திட்டு வர்றது, அங்கே போயிட்டு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிறது. நம்ம ஏதோ வாக்கிங் போகணும்னு நினச்சிக்கலாம், Girivalam போகணும்னு நம்ம சொல்லிக்க கூடாது. சரிங்களா? திரும்பவும் இங்கே தான் வர்றதுங்க. tiruvannamalai மகத்துவமான மண், பல சித்த புருஷர்களை உருவாக்கிய மண், சில மனிதர்கள் மகேசனாக மாறியதற்கான ஒரு நல்ல ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்த நீங்கள் உங்கள் வீட்லேயும் வர வைக்கலாம். அது எப்போ வர வைக்கலாம்? நீங்கள் இறைவனா அப்படியே சிந்திச்சிருக்கீங்க, இறைவனோட லயிச்சிருக்கீங்கன்னா உங்கள் வீட்டு திண்ணை கூட திருவண்ணாமலையாயிரும். சரிங்களா? அதில் மாற்று கருத்து கிடையாது. உங்களுடைய நினைப்பு, அந்த எண்ணம் நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய தலம்னு அதனால தான் அதை சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அது ஒரு மகத்துவமான மண். உங்கள் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுங்கிற மாதிரி மனம் இருந்தால் உங்கள் மனசுக்குள்ளேயே திருவண்ணாமலையும் உண்டு அப்படிங்கிறது ரொம்ப உண்மையான அமைப்பு. சரிங்களா?
tiruvannamalai பற்றி நிறைய விஷயங்களை நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய தேகத்துக்கான தேடுதலோடு போகாதீங்க, ஆன்மத்திற்கான தேடலோடு போனா நிச்சயம் அந்த சிவபெருமான் ஒரு ஆன்ம நிம்மதியை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
IBC பக்தி பரவசம் 2025 இம்முறை tiruvannamalai யில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens. Mr. Gold Sunflower Oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.